வணக்கம். கோவில் கருவறைக்குள் ஒரு மொழி மட்டும் போதும் என்று சொன்ன அதே கூட்டம் இப்பொழுது கல்வி அறையில் மூன்று மொழி வேண்டும் என்று சொல்லுகிறது. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அது சம்பந்தமான வீடியோ தான் இது. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தமிழக அரசுக்கு தேவையான நிதியை வந்து ஒன்றிய அரசு நமக்கு தர மறுக்கின்றது. அதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் அமுல்படுத்த வேண்டும், அப்பொழுதுதான் நிதி தருவேன் என்று சொல்லுகிறாங்க. இது நியாயமா? புதிய கல்விக் கொள்கை என்ன? தமிழ்நாடு தமிழர் பேசுகின்ற இந்த மாநிலத்தில் அங்கே ஒரு புதிய கல்விக் கொள்கையை வந்து உருவாக்கி அதை அதன் அடிப்படையில் வந்து ஹிந்தி மொழியை திணிப்பதற்கான வேலைகளை இவங்க செய்கிறாங்க. அந்த புதிய கல்விக் கொள்கை அடிப்படையை நீங்கள் ஏற்றுக்கிட்டால் தான் உங்களுக்கு நிதி கொடுப்பேன் அப்படின்னு சொல்வது இது எந்த விதத்தில் நியாயம்? இது தமிழக அரசு கொடுக்கக்கூடிய வரி பணத்தை தான் ஒன்றிய அரசுலேருந்து நம்ம கேட்குறோம். அதை அவங்க கொடுக்க மறுக்கிறாங்க. இது அண்ணாமலை என்ன சொல்கிறாரு? தமிழர்கள் வந்து கும்மிடி பூண்டி தாண்டுனா உங்களுக்கு பாஷை பிரச்சனை, சோறு திங்கணும் அப்படிங்கிறாரு. இங்கிட்ட ஆந்திரா பக்கம் போங்க, அங்கே ஒரு பாஷை பேசுவாங்க. கேரளாவுக்கு போங்க, அங்கே ஒரு பாஷை பேசுவாங்க. கர்நாடகாவுக்கு போங்க, அங்கே ஒரு பாஷை பேசுவாங்க. இது மாதிரி எல்லா மொழியும் பேசுகிற பாடம் கற்றுக்கலாமா? ஒரு மொழி தமிழ் மொழி, உலகம் முழுவதும் சுற்றுவதற்கு ஆங்கிலம் இருக்கிறது. அப்போ எதுக்கு தேவையில்லாமல் ஹிந்தி? ஹிந்தியை எந்த ரூபத்தில் வந்தாலும் எதிர்க்கக்கூடிய தெம்பும் திராணியும் தமிழக அரசுக்கு உண்டு. இதுதான் நிலை. அண்ணாமலை சொல்கிறபடி பார்த்தீங்கன்னாக்கா பள்ளிக்கூடங்கள் எல்லாம் வந்து நீங்கள் வந்து மற்ற சப்ஜெக்ட்லாம் நமக்கு தேவையில்லை, சயின்ஸு, மேக்ஸு, சோசியல் சயின்ஸ்லாம் தேவையில்லை. அண்ணாமலை அப்படி தான் சொல்ல வர்றாரு. அஞ்சு சப்ஜெக்ட் வச்சுக்குவோம், தமிழ், ஆங்கிலம், உருது, மலையாளம், தெலுங்கு அப்படின்னு ஒவ்வொரு மொழி வச்சுக்கலாமா? சரி, அப்படி அண்ணாமலை சொல்லக்கூடிய அந்த கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் தமிழ் உண்டா? இல்லை. சமஸ்கிருதம் அங்கே உண்டு. நான் கேட்குறேன், சமஸ்கிருதம் என்பது எந்த மாநிலத்தினுடைய மொழியை நீங்கள் திணிக்க பார்க்குறீங்க? உங்களுக்கு தான் தெரியும் எந்த மாநிலத்தினுடைய சமஸ்கிருதம். இந்த சமஸ்கிருதத்தை கொண்டு வரத்துக்காகத்தான் நீங்க ஹிந்தியை உள்ள கொண்டு வர்றீங்க. நான் என்ன சொல்றேன், ஹிந்தி பேசுகின்ற மாநிலங்களில், ஹிந்தியை நடைமுறைப்படுத்துகின்ற மாநிலங்களில் அதை நடைமுறைப்படுத்தி கல்வியில் அவங்க வளர்ந்துட்டாங்களா? தொழிலில் அவங்க வளர்ந்துட்டாங்களா? தமிழகத்தை கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது அவங்கெல்லாம் ஹிந்தி படித்ததுனால பெரிய பெரிய அறிஞர்களாக, விஞ்ஞானிகளாக அவங்கெல்லாம் வளர்ந்துட்டாங்களா? இல்லையே. அங்கே ஹிந்தி படித்தவன் இங்கே நம்ம ஊருக்குள்ள வேலைக்கு வர்றான், கூலி வேலைக்கு வர்றான், ரோடு வேலை போடுறான். அவங்கள குறையா சொல்லலை, அங்கே படித்து வேலை இல்லாமல் தான் இங்கே வர்றான். இருபத்தி ரெண்டு மொழிகள் இந்தியாவில், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் ஏற்றுக்கொண்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட மொழிகள் இருபத்தி ரெண்டு மொழிகள்.
அதுல இரண்டு மொழிகளை மட்டும் முன்னுரிமை கொடுப்பதற்கான காரணம் என்ன? உள்நோக்கம் என்ன? அந்த இரண்டு நிதிகளுக்கு மட்டும் எவ்வளவு நிதி கொடுத்துருக்கீங்க? சமஸ்கிருதத்துக்கு இது வரைக்கும் எவ்வளவு நிதி கொடுத்துருக்கீங்க? உங்களால வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா? ஹிந்தி மொழிக்கு என்னென்ன நிதி கொடுத்துருக்கீங்கிறது ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா? இதெல்லாம் அறிவார்ந்த மக்கள் யோசிக்க மாட்டாங்களா? எவ்வளவு நிதி கொடுத்துருக்கீங்க? தமிழ தமிழ் மொழிக்கு எவ்வளவு நிதி கொடுத்துருக்கீங்க? சமஸ்கிருதம் எந்த நாட்டினுடைய மொழியை திணிக்க பாக்குறீங்க? மூணாவதா ஒரு மொழி வேணுங்கிறீங்க, அது ஹிந்தி வேணாம், அது யாரு வேணாலும் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாங்கிறீங்க. ஒரு கிளாஸ்ல நாற்பது பேர் இருக்காங்க, பத்து பேர் ஹிந்தி வேணுங்கிறான், மீதி முப்பது பேர் சமஸ்கிருதம் வேணுங்கிறான், மீதி ஒருத்தன் மொழி வேணுங்கிறான். எங்க போறது டீச்சர்ஸுக்கு? இப்படி ஒவ்வொன்றா போனா போய்கிட்டே இருக்கலாம். இது தமிழை அழிப்பதற்கான வேலை, தமிழ் மொழியை அழிப்பதற்கான வேலை, தமிழகத்தை அழிப்பதற்கான வேலை, தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு, இந்த தமிழை அழிப்பதற்கான வேலைகளை தான் நீங்க செய்றீங்க. நீங்க எந்த காலத்திலையும் மூணாவது மொழியா ஹிந்தியை ஏத்துக்கவே முடியாது. இங்க இருமொழி கொள்கை தான் இது. அந்த காலம் முதல் இந்த காலம் வரை இருமொழி கொள்கை தான், அது எல்லாத்துக்கும் ஏற்புடையது. ஆனால் எந்த மொழிக்கும் எதிரானது இல்லை என்று தமிழக முதல்வர் தெளிவாக விளக்கம் கொடுத்திருக்கிறார். எந்த மொழிக்கும் எதிரானது நாங்கள் இல்லை. உங்களுக்கு ஒரு மொழி வேணுமா, நீங்க தேவைன்னா போய் படிச்சுக்கோங்க. எந்த மொழி வேணாலும் போய் அவங்களுக்கான வசதி வாய்ப்பு இருக்கு, நீங்க போய் படிச்சுக்கோங்க. ஆனால் தமிழக அரசால் அமைக்கப்பட்ட இந்த தளத்தில் தமிழ், ஆங்கிலம் இந்த இரு மொழிகள் மட்டும்தான். யாருக்கு எந்த மொழி தேவையோ அந்த மொழியை அவங்க கத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் இது விதிமுறை. எனக்கு ஒரு மொழி வேணும், அந்த மொழி கற்றுக்கிட்டா எனக்கு வந்து வசதியாக இருக்குங்கிறதுக்காக அந்த மொழியை நான் கற்றுக்க போகிறேன். வடநாட்டில் உள்ளவன் இந்த ஊரில் வந்து தொழில் பண்ணணும், கூலி வேலை செய்யணும், பிழைக்கணுங்கிறதுக்காக அவனுக்காக நான் மொழியை மாற்றிக்க முடியாது. வடநாட்டிலேருந்து வர்றான் பார்த்தீங்களா, அவனை வேணா மொழியை மாற்றி படிச்சுக்க சொல்லுங்க. அவனுக்காக நான் ஏங்க மொழி கற்றுக்கணும்? வடநாட்டுக்காரனுக்கு ஆங்கிலம் சுட்டு போட்டாலும் வராது. இதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. வட மாநிலங்களில் வடநாட்டு பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஆங்கிலம் வரவே வராது. அவனுக்கு ஆங்கிலம் வராதுங்கிறதுக்காக நீ ஹிந்தியை திணிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, நடக்காது. இந்தியா என்பது பல மொழி பேசுகின்ற மக்களினுடைய இந்த தேசம். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், உருது, பஞ்சாபி, இப்படி பல மொழிகள் பேசுகின்ற இந்த இந்த ஒருங்கிணைந்த இந்திய இந்தியாவில் ஒரு மொழியை மட்டும் கொண்டு வந்து இன்னொரு அரசின் மீது திணிப்பது நியாயமா? நீங்க சிந்திக்க மாட்டீங்களா? ஒரு நாடு, ஒரு உணவு, ஒரு தேர்தல், ஒரு மொழின்னு சொல்லி நீங்க கொண்டு வர்றீங்களே, அது எங்க சாத்தியம்? ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம், ஒரே பண்பாடு உள்ள நாட்டில் தான் இது சாத்தியம். இது அப்படி இல்லை. இது பல மொழி பேசுகின்ற மக்களுடைய ஒரு கூட்டு தொகுப்பு தான் இது. தமிழக மக்களுக்கு தமிழ் போதும், அறிவார்ந்த உலக நாடுகளை சுற்றி பார்ப்பதற்கு ஆங்கிலம் போதும், இது போதுமானது. சொல்ல புரியுங்களா உங்களுக்கு? எந்த காலத்திலும் சரி தமிழகத்தில் இருமொழி கொள்கை தான். எந்த ரூபத்தில் வந்தாலும் சரி ஹிந்தியை எதிர்ப்போம். மும்மொழி தமிழக அரசு ஒரு காலம் ஏற்றுக்கொள்ளாது என்பதை நான் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகேவா? வணக்கம்.